ஸ்ரீ சாய்ராம். உங்களுக்கு வந்து ஒரு ரகசியமான ஒரு பயிற்சியை வந்து நான் சொல்ல போறேன். அதுதான் பிரம்ம முகூர்த்தத்துல நாம செய்ய வேண்டிய பயிற்சி. இது வந்து பலரும் சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக பண்றோமா இல்லையாங்கிறதே நமக்கு தெரியாம ஒன்று பண்ணிட்டு இருப்போம். இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது என்னன்னாக்கா, இந்த தேவர்கள்லாம் வந்து பூமியில வந்து சுத்துற நேரம். அதாவது அந்த டயத்துல வந்து நீங்க உங்களை பிரபஞ்ச சக்தியோட ஈஸியா இணைச்சிக்க முடியும். இது வந்து அதிகாலை மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை வர மணி வரைக்கும் இருக்கும். அப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து மனசும் இந்த உள்ள சுத்து பக்கம் இதுவும் சவுண்டு கிவுண்டு எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கிற நேரம். அந்த டயத்துல வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம ஆன்மாவை வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்க முடியும். இந்த பிரம்ம முகூர்த்த டயத்துல வந்து நீங்க என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து எழுந்த உடனே ஒரு ஒரு கிளாஸ் வந்து கொஞ்சம் லைட்டா வெந்நீர் வந்து கு குடிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் வயிறு வந்து காலியா இருக்கக்கூடாது. ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு மனசு வந்து ம நல்ல தெளிவா இருக்கும் அந்த டயத்துல. ஏன்னா தூங்கி எழுந்திருக்கோம் இல்லையா, மூளையும் மனசும் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். இந்த டயத்துல மட்டும் நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து பிரபஞ்ச சக்தி கிட்ட சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு ஹண்ட்ரட் மடங்கு வந்து ப இது கிடைக்கும், பலன் கிடைக்கும். இந்த டயத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா பிராணாயாமம் பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும்பொழுது உங்க உடம்பு உடலுக்கு சக்தி கிடைக்கிறது, நோய் வராது, எந்த விதமான பிரச்சனையும் வராது, ஸ்கின் ப்ராப்ளம் வராது. உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமா சூரியன் கிட்டேருந்து நம்ம சக்தி எடுத்துக்கிறதுனால பயங்கர எனர்ஜெட்டிக்கா நம்ம இருப்போம். இந்த டயத்துல யோ யோகாசனம் பண்ணலாம், உடற்பயிற்சி செய்யலாம், அதுக்கப்புறம் நல்ல ஆன்மீக புக்கு படிக்கலாம். ஓ உங்களுக்கு ஒருவேளை வந்து உங்களுக்கு ஜபம் பண்ணணும் ஜபம் பண்ணணும் தியானம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க இந்த டயத்துல உங்க கோரிக்கையை வந்து கடவுள்கிட்ட சொல்லிட்டு அதை ஒரு இன்டென்ஷனா சொல்லிட்டு அந்த டயத்துல வந்து நீங்க உங்களுடைய மந்திர உச்சரிப்பு ஜ என்னெல்லாம் வந்து மந்திரம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டயத்துல செய்யுங்க. இல்லைன்னா மெடிடேஷன்ல உட்காந்துட்டு நீங்க கடவுளோட இன்ட்ராக்ட் பண்ணுங்க. அந்த டயத்துல இன்ட்ராக்ஷன்னாக்க நீங்க கடவுளோட பேசுங்க, உங்க மனசுல என்ன இருக்கோ அதை பேசுங்க. அந்த நாள் முழுக்க வந்து உங்களுக்கு ஆனந்தமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு உங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதை நீங்க பார்க்கலாம். ஒரு விளக்கை ஏத்தி வச்சிருங்க. வேற மதத்தினரா இருந்தீங்கன்னாக்கா ஒரு மெழுகுவர்த்தியோ இல்லை வந்து உங்களுக்கு உங்க முறைப்படி என்ன ஏதாவது தீபம் மாதிரி என்ன ஏத்தணுமோ அதை ஏத்திட்டு நீங்க வந்து கடவுளோட ம மனசார தியானத்துல உட்காந்து இன்ட்ராக்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல விளைவுகள் வரும். தவறான எண்ணம் எதுவுமே வராது. எல்லாமே போய் மனசு தூய்மையாகும், எண்ணங்களும் தூய்மையாகும். நம்ம போற பாதை வந்து கிளியரா வந்து நமக்கு தெரியும். ஏதாவது வந்து நமக்கு தீய சக்தி கிட்டக்க நெருங்கிறதுன்னா இது வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிடும். நல்லா வந்து நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம போயிட்டு இருப்போம். யாராவது வந்து ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்க இப்போ ஏதாவது ஒரு இருக்குனாக்கா இருபத்தி ஒரு நாள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல முக்கி முனகியாவது எழுந்து பண்ணிடுங்க. இது வந்து பயங்கரமான ஒரு சக்தி உள்ள நேரம். இதுல வந்து பல பேர் வந்து அந்த காலத்துல வந்து அந்த டயத்துல மெடிடேஷன் பண்ணி அந்த டயத்துல பிரபஞ்ச சக்தியோட இன்ட்ராக்ட் பண்ணி சக்சஸ்க்கு வந்திருக்காங்க. நிறைய நீங்க பாத்தீங்கன்னா பணக்காரங்களோட சக்சஸே இதுதான். கரெக்டா நாலு மணிக்கு எழுந்துருவாங்க. நீங்க பாத்தீங்க, நம்ம வேணா பொறாமப்படலாம், இவங்க எப்படி வந்து இவங்க மட்டும் பணக்காரங்களானாங்க அப்படின்லாம் நம்ம பொறாமப்படலாமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கிறது வந்து ஒரு பெரிய சக்தியையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. பிரம்ம முகூர்த்தம் டைம்ல இருபத்தி ஒரு நாளாவது முக்கிய முனைக்கு எழுந்து செஞ்சிடுங்க. அந்த மூன்றரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் நீங்க நாலு மணிக்கு கூட எழுந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களோட இன்ட்ராக்ஷன் வித் காட். அதாவது இன்ட்ராக்ஷன் வித் காட்னா நீங்க கடவுளோட பேசுற நேரம், பிரபஞ்ச சக்தியோட பேசுற நேரம். இந்த நேரத்தை நீங்க விடாம பண்ணுங்க. எந்த ஜபம் வேணாலும் பண்ணுங்க, ஆனா உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு பண்ணுங்க. அத்தனை கோரிக்கையும் ஒன்னொன்னா வந்து நிறைவேறிண்டு வரும். அது மாயமாவோ மந்திரமாவோ இல்லை, உங்களுடைய முயற்சிகளை உங்களுக்கு அதற்கான வ வழி பாதையை வந்து அது காமிக்கும். கட்டாயம் வந்து நீங்க செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.